என் பேர் வந்து மன்மதன். நான் வந்து புள்ளாம்பாடி பக்கத்தில் வெங்கடாஜபுரம் கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக, ஒரு முப்பது வருஷமாக வந்து சைனஸ் பிரச்சனை. ரெண்டு டைம் வந்து அறுவை சிகிச்சை பண்ணேன், அப்பயும் சரியாகல. மூக்கில் எப்போ ரன்னிங் நோஸு, தும்மல், ருசி இல்லாமல், ஸ்மெல் இல்லாமல் அப்படி இருந்துச்சு. இப்போ எங்கள் ஃப்ரெண்டு மூலிமா HALAL HEALTH CAREன்னு சொல்லிட்டு மணச்சநல்லூரில் இருக்காங்க, அந்த இதுக்கு வந்தேன். இப்போ வந்து ஒரு நாலு அஞ்சு டைம் வந்தேன். இப்போ எனக்கு நல்லா சேஞ்ச் ஆச்சு தெரியுது. எனக்கு வந்து நல்லா ஃபீல் ஆகுது. மூக்கை வந்து அடைச்சிட்டே இருக்கு எப்போதுமே. இப்போ மூக்கடைப்புலாம் வந்து ஃப்ரீ ஆகிடுச்சு. சளிலாம் ஃபுல்லாக வெளியில் வந்துகிட்டே இருக்குது. இப்போ எனக்கு நல்லா இருக்குது, நல்லா சேஞ்சஸ் தெரியுது, நல்லா இருக்குது. பாடி எப்போதுமே வந்து வறட்சியாக இருக்கும். மைண்டு வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். இப்போ மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. பாடி ரொம்ப வந்து வெயிட்டு கம்மியான மாதிரி இருக்குது. வெயிட்டு கம்மினா லேசாக ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. ஸ்கின்னெல்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து ஸ்கின்லாம் வந்து நல்லா சைனிங்காக இருக்குது. நல்லா மனநிலை நல்லா இருக்குது. நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. நல்லா சேஞ்சஸ் நல்லா இருக்குது. நன்றி.